kidney பிரச்சனையோட உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்த ஒரு பேஷண்ட்டோட அனுபவத்தை சொல்ல முடியுமா டாக்டர்?
நான் தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரியில் படிக்கும் பொழுது பக்கத்தில் நான் அங்கே இளம் மருத்துவராக பணியாற்றும் பொழுது ஒரு அம்மா வந்து அவங்க ஒரு ஒரு மூணு நாலு தடவை அவங்களுக்கு அபார்ஷன் ஆகி குழந்தை இல்லாமல் அவங்க மாமியார் வந்து உடனே அவங்கள வந்து சண்டை போட்டு மாமியார் மருமகள் சண்டையில் முடிந்து அந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியேற்றும் அளவுக்கு போய் அந்த பொண்ணு அழுதுட்டு வந்து எனக்கு இந்த குழந்தை இல்லாததுக்கு எனக்கு இப்படி என் ஹஸ்பண்ட் மாமனார் வீட்டிலேருந்து என்னை விரட்டிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு அழுதுது. உடனே வந்து இந்த முறை நீ வந்து ப்ரெக்னென்ட் ஆனோடனே நீ என்கிட்ட வந்துட்டு உனக்கு திருப்பி திருப்பி இன்ஃபெக்ஷனை ட்ரீட் பண்ணாதனால தான் இப்படி ஆகிடுதுன்னு நினைக்கிறேன், இந்த முறை நீ வந்து கவலைப்படாத, நான் உன்னை சரி பண்ணுறேன்னு சொல்லி நான் நம்பது சொல்வது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. அது எட்டாவது வாரத்தில் வந்தது, பன்னெண்டாவது வாரத்தில் திருப்பி வந்தது. அதை ட்ரீட் பண்ணி மூணு மாதத்தில் அந்த அம்மாவை இன்பேஷண்ட்டாகவே வச்சு ஆறு மாத காலம் தஞ்சை மருத்துவக் கல்லூரியில் இன்பேஷண்ட்டாக வச்சு, ஆனால் அரசு விதிகள் ரெண்டு மாதத்துக்கு மேலே வச்சுக்கூடாது. அது ஒவ்வொரு முறையும் நான் டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டு அன்றைக்கி ஈவினிங்காக ரீஅட்மிட் பண்ணிடுவேன். அந்த அந்த அம்மாவுக்கு ஒம்போதாவது மாதம் நல்லபடியாக தஞ்சை மருத்துவக் கல்லூரியிலேயே நல்லபடியாக அந்த அம்மாவுக்கு குழந்தை பிறந்தவுடனே அந்த அம்மா வந்து அன்பின் மிகுதியால் அந்த குழந்தைக்கு என் பேரே வச்சுட்டாங்க. எங்கள் டாக்டர் தான் எனக்கு தெய்வம், எனக்கு வந்து என் பேரவே வச்சு கொடுத்துட்டாங்க. இந்த பையன் வந்து படித்து முடித்து நல்லபடியாக எனக்கு அதுக்கப்புறம் தொடர்பு இல்லை. நான் மரியாதைக்குரிய ஒரு பிரபல நடிகர் ஒருவருடன் அக்கம்பனியின் டாக்டராக சிங்கப்பூர் செல்லும் பொழுது அந்த ஏர்போர்ட்டில் வந்து ஒருத்தன் அறிமுகம் பண்ணிட்டான். டாக்டர் என்ன தெரியுமா உங்களுக்கு, என்ன உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, என் பேரும் சவுந்தரராஜன் அப்படின்னா. ரொம்ப சந்தோஷம்ண்ணா. இல்லை எங்கள் அம்மா தான் சொன்னாங்க, நீங்கள் தான் என்னை அம்மாவை ஆறு மாதம் இன்பேஷண்ட்டாக வச்சு என்னை காப்பாற்றுனீங்கன்னு உங்கள் பேரை வச்சேன்னு சொல்லுவாங்க. நான் தான் இங்கே வந்து அங்கே தஞ்சாவூர்லேருந்து வந்து இங்கே சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் வேலை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு வந்து சொன்னார். அதுதான் வந்து யூரினரி இன்ஃபெக்ஷனுங்கிறது நமக்கு சரியானபடி ட்ரீட்மெண்ட் எடுக்கலைன்னா repeated abortion, still birth, infertility இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.